நான் ரெண்டு ஸ்ட்ரீட் டாகை வந்துட்டு அடாப்ட் பண்ணி வளர்த்துட்டு இருக்கேன். I have facing lot of struggling day to day life. நீ ஏன் அந்த தெரு நாய்க்கு சாப்பாடு போடுற? அது நீ போடக்கூடாது, இங்க கொண்டு வந்து கட்டு, நாங்க அடிக்கிற அடியில அது ஓடிரும், விஷம் வை. இப்ப இப்ப என்கிட்ட கேக்குறாங்க.
யார் சொல்றா இந்த விஷ வை அடிங்கெல்லாம் யார் சொல்றாங்க?
எங்களோட ஸ்ட்ரீட்ல இருக்க ஒரு நாலு பேர் தான் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
அவங்க உங்க நெய்பர்ஸ், அந்த ஸ்ட்ரீட்ல வாழ்றவங்க. ம் ம் ம்.
ஆமா, அஹ் விஷம் வை அப்படின்னாங்க. விஷம் வைக்க முடியாது, உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க. ஆஹ் அப்ப வந்து இங்க கொண்டு வந்து கட்டு, நாங்க அடிக்கிற அடியில அது எங்கேயோ போயிடட்டும். நான் சொன்னேன், என்னால அந்த பாவத்தை செய்ய முடியாது.
சாப்பாடு எடுத்துட்டு போவோம் சார். நம்ம எதுக்கு சாப்பாடு வைக்கிற? உனக்கு எதனா காசு தராங்களா கவர்மெண்ட்ல? கோயில் வாசல்ல குத்தா நிறைய பேர் உக்காந்துட்டு இருக்காங்க, அங்கே குத்தா சாப்பாடு எடுத்துன்னு போய் வைக்கலாம். ஏன் பர்சனலாக நாய்க்கு வைக்கிறீங்க? ஏதாவது பைரவருக்கு ஏதாவது தோஷம் சொன்னாங்களா, அதனால சாப்பாடு வைக்கிறீங்களா? இப்படி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க.
ஆ, அததான் கேட்டேன் பாருங்க, பைரவருக்கு தோஷங்கிறதுனால நாய்க்கு வைக்கிறீங்களா?
ஆ, ஏதாவது தோஷமா உங்களுக்கு, அதனால?